அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள் மீண்டும் உழவனை உலகம் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால் விரும்பினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அழியுங்கள் மேலும் கூடுதல் காணொலிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த காணொலி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொலியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள் நாம் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நலந்தான் விற்பனைக்கு வந்திருக்கு ஆண்ட்ரோட் ப்ராப்பர்ட்டி மண்சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு வந்தவாசிலருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு மொத்தம் ஒன்பது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு நீங்கள் ஒன்பது ஏக்கர் பரப்பளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பிரித்தும் வாங்கி கூடலாம் வளமான செம்மண் நிலம் இந்த நிலத்தில் போர்வெல் இலவச மின்சார இணைப்பு வசதி போன்ற வசதிகள் இல்லை பிளேன் லேண்டு ஒரு கிணறு அமைக்கும் பட்சத்தில் குறைந்த அடியிலேயே நல்ல நீர்வளம் இருக்கும் மின் இணைப்பினை பெறுவதற்கு மின்கம்பங்கள் நிலத்தின் அருகிலேயே அமைந்துள்ளது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு பண்ணைகள் அமைப்பதற்கு இல்லை தேக்கு மகோக்கனி போன்ற மர வகைகள் பயிர் செய்வதற்கு இல்லை நீங்கள் ஒரு முதலீடாக நிலம் வாங்குவதற்கு பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும் இதே போன்று நீங்கள் வந்து ஒரு உரிமையாளராக இருந்தாலும் சரி இல்லை இடைத்தரகராக இருந்தாலும் சரி உங்ககிட்ட விவசாய நிலம் வணிக நிலம் வீடு வீட்டுமனை போன்றவை விற்பனைக்கு இருந்தால் உங்களது விற்பனை தகவல்களை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு சுழியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் அலையுங்கள் இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர் பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்றாங்க நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால உங்க தரப்புல பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள் இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலைவொலி பொறுப்பாகாது விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பதினெட்டாயிரம் சொல்றாங்க இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நீங்க நிலத்தின நேரில் பார்வையிட்டு பிடிச்சிருந்தா விளைவுரங்களை நேரடியாக பேசிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசியன் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி இல்லை நீங்கள் குறைஞ்ச பரப்பளவுல ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி நம்மளுடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள் எங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டன் மற்றும் விளக்க உரையில லிங்க் கொடுத்துருக்குறோம் போய் செக் பண்ணி பாருங்கள் எங்களுடைய இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன் மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி